அவர் மேல எத்தனை வழக்குகள் இருக்கு, அதோட பின்னணி என்ன?
ஆ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இது வரைக்கும் அவருக்கு சம்மன் சர்வ் பண்ணது வந்து அஞ்சு வழக்கு மொத்தம்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
கோயம்புத்தூரில் ஒன்று, தேனியில் ஒன்று, இன்னைக்கு மெட்ராஸில் ரெண்டு வழக்குக்கு அவருக்கு கைது குறிப்பாணை கொடுத்துருக்காங்க. திருச்சி ஒன்று, ரெண்டு சென்னை கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்தம் இது வரைக்கும் ஐந்து வழக்குகளுக்கான கைது அவர் செய்யப்பட்டிருக்கார். கோவை ஒன்று, தேனி வழக்கில் ரெண்டு, திருச்சியில் ஒன்று மூணு, சென்னையில் ரெண்டு, சைபர் கிரைம் மொத்தம் ரெண்டு, மொத்தம் ஐந்து வழக்கில் அவருக்கு இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கார். அவ்வளோதானே?
எல்லாத்தையுமே கஞ்சா வழக்கு தான்.
இல்லை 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 சார், தேனி மட்டும்தான் கஞ்சா வழக்கு, மற்றதெல்லாம் சைபர் கிரைம், ஐடி ஆக்டு அந்த மாதிரி தான்.
காவல்துறை பெண்களை இழிவாக பேசியது
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஐந்து வழக்கில் ஒரு வழக்கு கஞ்சா வழக்கு, அது தேனி சம்மந்தப்பட்டது. மற்ற நான்கு வழக்கும் கோவை போட்டிருக்கிற வழக்குகளுக்கு ஒரு முன்ன பின்ன தான் இருக்குது. அதில் ஒரு செக்ஷன்ஸ் முன்ன பின்ன போட்டிருக்காங்க. அதெல்லாம் அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த வழக்கறிஞர்கள் பார்ப்பாங்க. இதை நம்ம கோயம்புத்தூரில் மட்டும் பார்த்துருக்கோம். நம்ம போராட்டம் உங்களுக்கு நல்லா தெரியும், அடிபட்டுச்சு, அதுக்கான சிகிச்சை வேணுங்கிறத போராடி இன்னைக்கு பெற்றிருக்கோம். கோ கோவை குற்றவியல் நீதி நடுவர் நீதிமன்றம் நாலு போட்ட உத்தரவுனால மறுபடியும் அவருக்கான இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி ஆகாமல் அந்த ஃப்ராக்சருக்கு இன்னைக்கு கட்டு போடப்பட்டிருக்கு. அதனால அது அவர் அவருடைய கூற்றுப்படி, அவருடைய வாக்குமூலத்தின்படி அடிக்கப்பட்டிருக்காரு. அதனால தான் ஃப்ராக்சர் ஆகிருக்குங்கிறது இன்னைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா அவரை த ரிமாண்ட் செய்யும் போது ஜேஎம் ஒன்றில் போன கடந்த சனிக்கிழமை நாலாம் தேதி ரிமாண்ட் செய்யும் போது இடது கையில் இருக்கிற காயங்கள் குறித்து தான் குறிப்பிட்டிருக்காங்க. வலது கையில் எந்த காயம் இல்லைங்கிறது தெளிவாக இருக்குது. சிறைத்துறை மறுபடியும் தவறான ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இடது கையில் தான் காயங்கள் இருக்கிறதா சொல்லி ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் தெளிவாக இருக்குது. இப்போ ஃப்ராக்சர் ஆகிருக்கிறது வலது கையில், அது வந்து அடித்ததுனால தான் ஃப்ராக்சர் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இப்போது அவங்க தாயார் வந்து இதுக்கான மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான த இப்போ நம்ம போராடினது சிகிச்சைக்காக முதல்ல போராடலாம், அப்புறம் இந்த பாதிப்புக்குள்ளான நபர்கள் மீதான நடவடிக்கை கொடுத்து பின்னாடி பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக இந்த ஃப்ராக்சருக்கு காரணமானவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் அடுத்தது எடுக்கும்.
கஞ்சா
அதுதான் சார் விசா எல்லாமே நம்ம மீடியாவில் சொல்லிட்டோம்னா அவங்க வந்து அங்கே எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க. எல்லாம் என்னென்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம், யார் மேலே குற்றம் சாட்ட போகிறோம், என்னென்ன சட்டத்தின் அடிப்படையில் போக போகிறோம்னு சொல்லிட்டா அவங்களுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம அதை வேண்டாம் பண்ணினதுக்கப்புறம் கண்டிப்பாக மீடியா மக்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய இந்த உங்களுடைய மீடியாவுடைய காட்சி தொலைக்காட்சிகளுடைய பத்திரிகையினுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த மனித உரிமை மீறலை நம்ம தட்டி கேட்டிருக்கவே முடியாது. உங்களுக்கு நான் திருப்பி அதான் சொல்கிறேன், ஒரு காயத்துக்கு ஒரு எக்ஸ்ரே எடுத்து கட்டு போடுறதுக்கு நம்மளுக்கு மூணு நாள் ஆயிருக்கு. ஜனநாயகத்தில் உங்களுடைய துணை இல்லாமல் சவுக்கு சங்கருங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு சிறை கைதிக்கு அடிபட்டதுக்கு சிறையிலேயே அது பண்ணியிருக்கலாம். இந்த வசதி வாய்ப்புகள் சிறையிலேயே இருக்குது.
இது வந்து இவ்வளவு இவ்வளவு கஷ்டப்பட்டுருக்க வேண்டியதே இல்லை. அழகாக கோ ஜெயிலில் இருக்கக்கூடிய போலீஸ் ஹாஸ்பிட்டல்லையே இன்னைக்கு ஜிஹெச்சில் இருக்கக்கூடிய வசதிகள் இருந்திருக்கு. கண்டிப்பாக எதையா ஒரு காரணம் சொல்லி இந்த சிகிச்சையை முதல்ல அவங்களால கொடுத்துருக்க முடியும். என்ன ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கும் ஒரு ரெண்டு ஃப்ராக்சரை கண்டுபிடிக்கிறதுக்கும் என்ன ஃப்ராக்சரோட தன்மை என்னன்னு நம்மளுக்கு இப்போ வரைக்கும் தெரில. ஃப்ராக்சர் இருக்குது, ரெண்டு ஃப்ராக்சர் கையில் மணிக்கட்டில் ஒன்று கட்டவரில் ஒன்று இருக்குங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதோடைய தன்மை என்னங்கிறதுக்கான மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் நம்மளுக்கு தரமாட்டாங்க. அது திருப்பியும் சிறை நிர்வாகத்துக்கு தான் போயிருக்கு. அந்த ரெக்கார்ட்ஸ் நாங்கள் கேட்டு நாளைக்கு மனு போட்டு தான் வாங்கணும். அதெல்லாம் வந்து மனுகள்லாம் ஒன்று ஒன்று மனு போட்டு மனு போட்டு வாங்குறதுனால ரொம்ப டைம் எடுக்குது. டெஃபினட்டாக பேப்பர்ஸ் கிடைக்கும். இவ்வளவு போராடி இருக்க வேண்டியதில்லை. இந்த கையில் ஒரு மாவு கட்டு போடுறதுக்கும் ஒரு அடிபட்ட ஃப்ராக்சருக்கும் இவ்வளவு போராடி இருக்க வேண்டியதில்லை. இது இந்த மருத்துவ உதவி கிடைத்ததுக்கு முழு காரணம் பத்திரிகை நண்பர்கள் தான். அது ரெண்டு ரெண்டு கட்டவரில் வலது கட்டவரில் ஒன்று, மணிக்கட்டில் ஃப்ரண்ட்டில்.
கையில ரெண்டு இடங்களா மூணு இடங்களா?
இப்போ அவர் மேல போடப்பட்ட கஞ்சா வழக்குல கஞ்சா வந்து கார்ல இருந்து எடுக்கப்பட்டதா சொல்லியிருக்கு. அது சம்மந்தமா உங்ககிட்ட அவர் ஏதாவது தகவல் ஏதாவது கொடுத்துருக்கிறாரா?
இல்லை இல்லைங்க, அவர் தெளிவாக என்ன சொல்கிறாருன்னா, அவரை வந்து இரவு அதிகாலை ஒன்றரை மணிக்கு அவரை கைது பண்ணிட்டாங்க. கஞ்சா கைப்பற்றப்பட்டதாக சொல்கிறதெல்லாம் எட்டு மணி வெடிய காத்தால எட்டு மணிக்கு மேலே அவர் கைது செய்யப்பட்டு ஏழு மணி நேரம் கழித்து தான் அந்த கஞ்சா வந்து அந்த கார்லேருந்து எடுத்ததாக சொல்கிறாங்க. அதை நாம் இப்போ வந்து டீட்டெயில்டாக போனோம்னா அது கேஸ் நடத்துகிற மாதிரி ஆயிரும். அது அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை அரெஸ்ட் பண்ணும்போதே எல்லாம் செக் பண்ணி என் ரூமெல்லாம் சர்வே பண்ணி எல்லாமே வந்துட்டு ஆஃப்டர் ஸ்க்ரீனிங் பண்ணி தான் அவருடைய ஃபோனு லேப்டாப்பெல்லாம் வந்து சீஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அது எல்லாத்தையுமே செக் பண்ணியிருக்காங்க. அது நாம் சொல்லலை, ரெக்கார்டு இருக்குது. அந்த ரெக்கார்ட்ஸ் காப்பீஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் வந்து அவங்க சொல்கிறது தவறு அப்படிங்கிறத கோர்ட்டில் உறுதியாக நிரூபிக்க முடியும். அவர்னால வழக்கு சரியாக நடத்தணும்னு சொல்லி சொன்னோம்னா உறுதியாக கஞ்சா வழக்கு பொய் வழக்குங்கிறத ஆணித்தரமாக நிரூபிக்க முடியும். அந்த கஞ்சா வழக்குக்கு வந்து ரொம்ப சிரமெடுத்து அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நூறு சதவீதம் அது பொய் வழக்குன்னு நிரூபிக்க முடியும் வழக்கில். அதுக்கான ஆவணங்கள் இருக்குது, அவர்கிட்ட இருக்குது.
ஓகே, அப்போ இப்போ இந்த மருத்துவ குழு போய் ஆய்வு செஞ்சுட்டு வந்தாங்க இல்லையா? அவங்க ஆய்வு செஞ்சு வந்து இதுல நீதிமன்றத்துல எந்த மாதிரியான அறிக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க?
கரெக்ட். அதை நம்ம ரெக்கார்ட்ஸ் படித்து கோர்ட்டில் படிக்கிற கொடுத்தாங்க, நம்ம நேற்று சொல்லியிருக்கோம். அந்த குழு போய் சண்முகவேல் தலைமையில், அதாவது டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டியோடைய chief defence counsel mister Shanmugavel தலைமையில் போன குழு கிட்ட savukku shankar அவர்கள் நான் சிறையிலே தாக்கப்பட்டதாக ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கார். அப்படி அந்த வாக்குமூலம் அவர் கொடுத்துருக்கிறாருங்கிறது அந்த ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்கு. ரெண்டாவது, அந்த ரிப்போர்ட்டில் அவர் பார்த்ததில் கையில் வீக்கம் இருக்குது, காயங்கள் இருக்குது, கொப்பளம் இருக்குதுன்னு அவர் அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காரு. இது குறித்து ஜெயில் டாக்டர்கிட்ட என்ன காரணத்துக்காக இந்த வீக்கம் வந்திருக்கு, எந்த காரணத்துக்காக இந்த கொப்பளம் வந்திருக்குன்னு கேட்கும்போது அவர் நேரடியாக பதில் சொல்ல மறுத்துட்டதாகவும், அதனால் ரிட்டர்னில் எழுதி கொடுங்கன்னு அவர் கேட்டு வாங்கி கோர்ட்டில் தாக்கல் செய்திருப்பதாகவும் அந்த ரிப்போர்ட்டில் இருக்குது. அந்த ரிப்போர்ட் இன்னைக்கு ஹைகோர்ட்லையும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.